வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வாஸ்துப்படி வீட்டில் கடிகாரத்தை எந்த திசையில் மாட்ட வேண்டும் என்பது பற்றி பார்க்க இருக்கிறோம். வாஸ்து சாஸ்திர குறிப்புகள் எங்கள் வீட்டை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், எந்த விஷயங்கள் எங்கு வைத்தால் நேர்மறை சக்திகள் ஏற்படும் என்பதை உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அதில் மிக முக்கியமானதாக கருதப்படுவது சுவர் கடிகாரம் என்று சொல்கிறார்கள். சுவரில் கடிகாரத்தை மாட்டி வைக்காத வீடே இருக்காது. தாத்தா பாட்டி காலத்திலிருந்து கடிகாரம் என்பது அத்திய அவசிய பொருளாக மட்டுமல்லாமல் தற்போது ஆடம்பர பொருளாகவும் மாறியிருக்கின்றது. சொல்லப்போனால் அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரை ஒரு குடும்பத்தின் கௌரவத்தை வெளிப்படுத்தும் பொருளாகவும் கடிகாரத்தை பார்க்கிறார்கள். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த சுவர் கடிகாரத்தை எந்த திசையில் தொங்கவிட வேண்டும், எந்த திசையில் கண்டிப்பாக வைக்கக்கூடாது, என்னென்ன நிறத்தில் வைப்பது நல்லது என்பது குறித்து மேலும் பார்க்கலாம். அந்த வகையில் வாஸ்துப்படி சுவர் கடிகாரத்தை மாட்டும் திசை பற்றி பார்ப்போம். வாஸ்து சாஸ்திரம் கிழக்கு, மேற்கு, வடக்கு மற்றும் தெற்கு போன்ற 4 முக்கிய திசைகளை அடிப்படையாக கொண்டிருக்கின்றது. பூமி, காற்று, நெருப்பு, வானம் மற்றும் நீர் போன்ற 5 அத்திய அவசிய கூறுகள் இருக்கின்றன. இவை அனைத்திற்கும் ஆதாரமாக இருப்பது பூமி. ஒரு வீட்டில் இந்த கூறுகள் ஏராளமாக இருக்க பொருட்களை ஒத்திசைக்கும் வரிசையில் வைப்பது வாஸ்து சாஸ்திரத்தில் எழுதப்பட்டிருக்கிறதா. எனவே யாராவது ஒரு வீடு அல்லது அலுவலகத்தை கட்டும்போது வாஸ்து சாஸ்திரத்தின்படி சுவர் கடிகாரத்தை அதற்கு ஏற்ற திசையில் மாற்ற வேண்டும். அந்த வகையில் கிழக்கு திசையானது சொர்க்கத்தின் அரசனான இந்திரனால் ஆளப்படுவதாக கருதப்படுகிறது. இதனால் அதிர்ஷ்டம் மற்றும் செல்வம் ஆகியவற்றிற்கு ஏற்றது. எனவே வீட்டின் கிழக்கு பக்க சுவரில் சுவர் கடிகாரத்தை மாட்டி வைப்பது வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தை தரும் என்று சொல்லப்படுகிறது. கிழக்கு திசையில் சுவர் கடிகாரம் ஒரு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியான குடும்பத்திற்கு உறுதி அளிப்பதாக நம்பப்படுகிறது. அடுத்து வடக்கு திசை. செல்வத்தின் கடவுள் குபேரன் வடக்கு திசையை ஆட்சி செய்கிறார். எனவே வடக்கு சுவரில் ஒரு கடிகாரத்தை தொங்க விடுவதால் செல்வமும் பணமும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. வடக்கு திசையில் சுவர் கடிகாரம் வீட்டின் நிதி நெருக்கடிகளை தீர்க்க உதவுகிறதாக சொல்லப்படுகிறது மற்றும் புதிய வாய்ப்புகளையும் உருவாக்குமா. கடிகாரத்தை தெற்கு மேற்கு திசையில் வைக்கக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி கடிகாரத்தை தெற்கு மற்றும் மேற்கு திசையில் வைக்கக்கூடாதாம். இதனால் வீட்டில் எதிர்மறையான நிகழ்வுகள் ஏற்படுமாம். கடிகாரத்தை கிழக்கு அல்லது வடக்கு திசையில் வைப்பதுதான் நல்லது என்கிறார்கள். இவ்வாறு உடைந்து போன கடிகாரத்தை வீட்டில் ஒருபோதும் வைத்திருக்க கூடாதாம். இதனால் வீட்டில் இருக்கும் நல்ல நிலையை கெடுத்து விடுகிறதாம். மேலும் கடிகாரம் சரியான நேரத்துடன் இருக்க வேண்டும். சில வீடுகளில் அவற்றை அரை மணி நேரம் கூடுதலாக வைப்பார்கள். அப்படி வைக்கக்கூடாது. அப்படி வைப்பது வீட்டிற்கு எதிர்மறை ஆற்றலை கொண்டு வரும் என்கிறது வாஸ்து சாஸ்திரம். உடைந்து போன அல்லது நின்று போன கடிகாரத்தை உடனே சரி செய்து விட வேண்டுமாம்.
இல்லையென்றால் அதை உடனே அகற்றி விடுவது அவசியம். உடைந்த கடிகாரம் துரதிர்ஷ்டத்தின் அடையாளமாகவும் இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். நாம் வீட்டில் கடிகாரத்தை வைக்கும் போது அதன் நிறத்தையும் தீர்மானிக்க வேண்டுமாம். ஏனெனில் வாஸ்துவின்படி நீலம், கருப்பு மற்றும் ஆரஞ்சு நிற கடிகாரங்களை வீட்டில் வைத்திருப்பது நல்ல பலனை தராது. எனவே இந்த விடயத்தில் இந்த நிறங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். எப்போதும் வெளிர் நிறத்தில் கடிகாரத்தை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.